Welcome to Muthunathan. பாருங்க, கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இது புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க, புது பஸ் ஸ்டாண்ட். இப்ப தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளாம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்க இருந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும். இன்னொரு வெளிநா வெளியூர் பஸ் போறதுக்கு அது பிரிட்ஜுக்கு கீழேயும் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்டே பஸ் அங்கிருந்து கிளாம்பாக்கத்துல இருந்து கிளாம்பாக்கம் இன்னொரு ஸ்டேஷன் போய் விடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே போயிடலாம். அப்ப கூட்டம் நிறைய பேர் இருந்தாதான் இட்டுட்டு போவாங்க. நான் வேணானே பிரிட்ஜுக்கு கீழே நடந்துட்டேங்க. பிரிட்ஜு கீழே போய் அங்கிருந்து கிளாம்பாக்கம் வெளியூர் பஸ் போறதுக்கு லிப்ட்ல மேல் ஸ்டேஷன்ல ஏறி இறங்கிட்டேன். பாருங்க, இவ்வளவுதான். விடியற் காலையில அஞ்சு மணி. பாருங்க, இன்னொரு லிப்ட் உம் ஏறி இறங்கியாச்சு. இப்ப வந்து இன்னும் நடந்துட்டு இருக்கிறேன் நானு. நடந்துட்டே இருக்கிற ஒரு கால் மணி நேரம் ஆகும். இடையில பாருங்க, நிறைய இயற்கை காட்சிகள் அழகா வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நுணுக்கமும் அழகான நுணுக்கம், நுணுக்கமும் நுணுக்கம், ரொம்ப அழகான நுணுக்கம். அதோட சிற்பமா வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நிறைய கதைகள்லாம் கூட இருக்குது. நம்மளுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா இருந்து ஒன்னொன்னும் பார்த்துட்டு வந்திருக்கலாம். பாருங்க, கிட்ட நெருங்கிட்டோம். கால் மணி நேரம் கரெக்டா ஆகும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்ட், வெளியூர் பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு கிட்ட நெருங்கி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கூட இருக்கு. இப்படியும் ஒரு வழி இருக்குது. நேரா போனா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயா. இந்த பக்கமா நான் போய் அவசர அவசரமா பஸ் ஏற போயிட்டு இருக்கிறேன். பாருங்க, நைட்டு ரொம்ப லேட்டானவங்க கூட படுத்து தூங்குறவங்க கூட ஆஹ் இளைப்பாறலாம். அதுவே கூடவே ரெஸ்ட் ரூம், திருநங்கைகள் தனியா ஒரு ரெஸ்ட் ரூம், பாலினத்தவர் எதிர்பாலினத்தவர் ரெஸ்ட் ரூம், பெண்கள் ஆண்கள் தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்கு. பாருங்க, அழகா இருக்குது. ஆஹ் நல்லா கிளீனா இருக்கு, ஹோட்டல்ஸ் மாதிரி அழகா ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னு கிளாஸ் அழகா இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே மினி பஸ்ன்னு சின்னதா இருக்குதுங்களா, அதுல வந்து ஒரு பத்து பேர் உட்காரலாம். த்ரூவா சூப்பரா இட்டுன்னு போய் ஜில்லுன்னு விட்டுடுவாங்க. மேல பாருங்க, அங்கங்க கேமரா. கண்டக்டர் டிரைவர் இப்போ டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ஸை எடுக்க தயாராயிட்டாங்க. அதுக்குள்ள வாங்க, டைம் இருக்க சொல்ல சுத்தி பார்த்துடலாம். பாருங்க, கலைஞர் ஐயா கருணாநிதி அவரோட போ மெயின் என்ட்ரன்ஸ்ல தான் நம்ம உள்ள போறதுக்குள்ள வெளியில பாருங்க, ரொம்ப அழகான இடம். இதெல்லாம் பாக்குறதுக்கு ஒவ்வொரு நுணுக்கமா இருக்குது. இருந்தாலும் ஐயா கலைஞர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா இருந்தாலும் மெயின் ரோட்ல இருந்து இவ்வளவு உள்ள வர்றதுக்கு ரொம்ப இடைஞ்சலாவும் கஷ்டமாவும் இருக்குது. நிறைய தூர தூரமா இருக்கவங்க நேர் ரூட்டுக்கு போறதுக்கு பதிலா ரொம்ப சுத்திட்டு வந்து இதுக்குள்ள வந்து ரெண்டு மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுது. அதுக்குள்ளார பசி, டீ, சாப்பாடு, ஆஹ் ரெஸ்ட் ரூம் எல்லாமே எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் போக வேண்டியதா இருக்குது. ஏன்னா போய் போறதுக்குள்ளார ரொம்ப நேரம் ஆகி போகுது. அதுக்குள்ளார பசி எடுத்து போகுது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்க. ஐயா அவர்களே ஆஹ் ரொம்ப பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. ஒவ்வொரு சிலையும் சிற்பத்துக்கு மேல சிற்பம், அழகான சிற்பம். அங்கங்க பாருங்க, மக்களுக்காகவே ஆஹ் மக்களுக்காகவே காவல்துறையினர் ஆங்காங்கே.
அடுத்தது வாங்க உள்ள போயிட்டே இருக்கலாம். இப்படி நேரா போனோங்க. நேரா போனா பஸ்ஸு போற வழி. சுத்தி பாருங்க, சுத்தி முத்தி எல்லாமே ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு நுணுக்கங்க இருக்குதுங்க. First station, second station, third station, ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் பாருங்க. லெஃப்ட் பாருங்க. இதுக்குன்னு ஒரு நான் மேல போய் பார்க்கல. ஒன்னொன்னுத்துக்கும் ஒன்னொன்னு ரகம் இருக்குதுங்க. எந்தெந்த ஏரியாவுக்கு நம்ம போகணுமோ எல்லாமே இருக்குது. மெடிக்கல் ஷாப் பாருங்க, உள்ளே ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. பக்கத்திலேயே குழந்தை பால் கொடுக்குற ஃபீடிங் தாய்மார்களுக்கு கூட ஒரு ரூம் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேஷன் பாருங்க. அடுத்தது பாருங்க, சார்ஜர் போடுறதுக்குன்னு ஒரு பவர் பேங்க்குன்னு ஃபுல் ஸ்டேஷன் தனியாவே இருக்குது. அங்கங்க தனித்தனியா நிறைய இருக்குது ஸ்டேஷன் ஸ்டேஷன் பாருங்க. ஒவ்வொரு சிலைகளுக்கும் ஒவ்வொரு நுணுக்கங்கள், ஒவ்வொரு கதைகள் இருக்கு. நம்மளுக்கு நின்று பாக்குறதுக்கு ரொம்ப நேரம் இல்லை. இது ஆல் இன் ஆல் கரண்ட் சப்ளை பண்ற மிஷின் நினைக்கிறேன். அப்புறம் டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரமும் டாக்டர்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. மருந்தகமும் பக்கத்திலேயே இருக்குது. அப்புறமா காஃபி, டீ, எது வேணா, ஹார்லிக்ஸ், புக்ஸ், சாப்பாடு எல்லாமே இருக்குதுங்க. All in all full and full நல்லா பார்க்கறது நல்லா ரிச்சா ரிச்சஸ் ரிச்சா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கோசம் தான் அவ்வளோ தூரம் உள்ள வந்து ஸ்டேஷன் கட்டியிருக்கிறாங்கன்ற போது அப்படிதான் நினைக்க தோணுது. நல்லா இருக்குது பாருங்க, அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது. கொஞ்சம் மெயின் ரோட்ல வச்சிருந்தா ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். சரி, உள்ள வச்சிருந்தாலும் பரவாயில்ல, எங்க இருக்கவங்க போறவங்களும் அப்படி நேரா அவங்க ஊருக்கு போறதுக்கு பதிலா இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள அட்டன் ஆகி எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு தான் வெளியில போற வேண்டிய சூழ்நிலையாயிடுது. அதுக்குள்ள வந்து பொருட்காட்சி மாதிரி உள்ள இருக்கிறதுல நம்மளோட காசு ரொம்ப ஆஹ் அதிகமா செலவாகுது. சாப்பாடு, டீ, ரொம்ப பொருட்காட்சி மாதிரி சாப்பிட்டுட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. கண்டிப்பா அதை சாப்பிட்டுட்டு தான் பஸ்ஸே ஏற முடியும். ஏன்னா அவ்வளவு தூரம் வரத்துக்குள்ள ரொம்ப அலைச்சலா போயிடுது. அடுத்தது வாங்க பார்க்கலாம். பாருங்க, அழகானது. ஒவ்வொருவும் என்னால சொல்ல முடியலங்க, பளிச்சுன்னு தெரியுது, எனக்கு விளக்கங்கள் சொல்ல தெரியல. ஒவ்வொரு நுணுக்கமா அவ்வளோ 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 அவ்வளோன்னு அழகான விளக்கங்கள் நிறைய கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு சிலைகள், ஒவ்வொரு குழந்தைகள் விளையாட்டு எல்லாமே ஒண்ணு ஒண்ணு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலயும் டஸ்ட்பின் அங்க அங்க கிளீனா இருக்குதுங்க. இடம் சூப்பரா சூப்பர் சூப்பர் குவாலிட்டி. ஒவ்வொரு சாஸ்ல இருந்து ஒவ்வொரு படிக்கட்டை, ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன அங்க இருக்கிற எல்லாமே குவாலிட்டியான பொருள்ஸ். அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா வர வர பாருங்க அழகான ஓவியங்கள், பேட்டிங், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், உண்டிகோல், கல்லாங்கோல், ஃபர்ஸ்ட் எய்ட், ஃபயர் ஃபர்ஸ்ட், அந்த ரூம்ஸ் பாருங்க. உட்கார்றதுக்கு நல்லா சேர்ஸ் அங்கங்க தனித்தனி தனித்தனியா இருக்குதுங்க. தனித்தனி டாய்லெட்ஸ், தனித்தனி ரெஸ்ட் ரூம்ஸ், தனித்தனி ஃபீடிங் ரூம்ஸ் எல்லாமே இருக்குதுங்க.
பாருங்க, அடுத்தது இதுக்குள்ள வந்தாச்சு. அவ்வளோதாங்க, உள்ள நெருங்கிட்டோம். இப்போ வந்து பஸ்ஸுக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கிறேன். அங்கங்க அங்கங்க எந்தெந்த ஸ்டேஷன்ல நம்ம ஏறணுமோ first, second, third, fourth, fifth, eight, நைன்த்துன்னு அங்க அங்கங்க ஒரு ஒரு என்ட்ரன்ஸ்லயே எந்தெந்த எழுத்து இந்தந்த ஊரு அப்படின்னு ரயில் பட்டியலா போட்டுருக்குறாங்க பாருங்க. இங்கேயும் பாருங்க, விட்டு வைக்கல. எல்லாமே ஹோட்டல்ஸ், ஸ்நாக்ஸ் ரூம்ஸ், என்னென்ன இருக்கணுமோ. ஆனா ஒரு இடத்துல மட்டும்தாங்க டாக்டர்ஸ் இருக்காங்க, ரூம் இருக்கு, மெடிக்கல் ஷாப் எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிதான் இருக்குன்னு நான் பார்த்த வரைக்கும் அவ்வளவுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபுல்லாக சுத்தி பார்த்துட்டேன். ஒரே இடத்துல மட்டும்தான் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, மெடிக்கல் ஷாப் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. பாருங்க, நிறைய டஸ்ட்பின்ஸ் பாருங்க, நிறைய டஸ்ட்பின் இருக்கு, நல்லா கிளீனாக தான் இருக்குது இடம்லாம். அங்கங்க தண்ணி சிறு சுத்தமான தண்ணி, அழகான சுத்தமான தண்ணி, நல்லா குடிக்கலாங்க, இனிப்பாக இருக்கு இருக்குது பாருங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் பாருங்க, அங்கங்க பார்த்தா பாருங்க எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க, அங்கங்க எந்தெந்த ஸ்டேஷன் இங்க எங்க எங்க இருக்குதுன்னு. இங்க பாருங்க, இங்கேயும் இருக்குது பாருங்க, சார்ஜர்ஸ், ஃபோன் சார்ஜஸ் போடுற இடம். பஸ் பாருங்க, இங்கதான் ஒவ்வொரு இடத்துலயும் அழகா திருவண்ணாமலை ஒன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு பாயிண்டா கொடுத்துட்றாங்க. அப்படியே நின்னா அப்படியே பஸ் ஏற வேண்டியது தாங்க. அப்படி மெயின்லயே இந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டா அப்படியே பக்கத்துலயே அப்படியே உள்ள போன உடனே சேர்ஸ் சேர்ஸ் போட்டு உக்காந்துக்கலாம். சேர் பாருங்க, நிறைய சேர் அழகா இருக்குது, நல்லா குவாலிட்டியா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது. சார்ஜர் கூட நல்லா செம்ம குவாலிட்டியா இருக்குது. அங்கங்க சிறு சிறுநீர் கழிப்பிடம் நிறைய இடத்துல இருக்குதுங்க. கூடவே தண்ணி குடி, சுத்தமான குடி தண்ணீர் பாருங்க, ஒரு ஒரு ஸ்டேஷன்லயும் இதே மாதிரி போட்டு வச்சிடுறாங்க. அவ்வளவுதாங்க. One forty eight Polur bus வந்துடுச்சு. நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. பாய்.